பீகாரில் ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர்கள், மியான்மரை சேர்ந்தவர்கள், நேபாளை சேர்ந்தவர்கள், பங்களாதேஷை சேர்ந்தவர்கள், இவங்க எல்லாமே வாக்காளர் அடையாள அட்டையோட அங்கே இருந்திருக்காங்க. அதனால தான் தேர்தல் ஆணையம் வெறும் ஆதாரு அல்லது ஓட்டர் ஐடி இதை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்கே மியான்மர் நாட்டை சேர்ந்தவராக இருக்கட்டும், நேபாளை சேர்ந்தவராக இருக்கட்டும், அங்கே வந்து ரொம்ப எளிதில் எப்படியாவது வாக்காளர் அடையாள அட்டையை வாங்கிடுறாங்க. ஆனால் அவங்களுடைய பூர்வீகத்தை நிரூபிப்பதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்க சொன்னால் அவங்க முடியாமல் போயிடுது. அதனால தான் தேர்தல் ஆணையம் இது தவிர வேறு ஆவணங்களையும் அவங்கக்கிட்ட கேட்டிருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது ஒரு தேச பாதுகாப்பிற்கு ரொம்ப அச்சுறுத்தலான விஷயம் அப்படிங்கிறத எதிர்க்கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலுடைய அடிப்படை நோக்கம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இதன் மூலமாக தேர்தல் ஆணையம் சொல்லிருச்சு.